ஸ்வீட் செய்கிறது பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. மாஸ்டர் வந்து ஸ்வீட் போட்டால் தான் ஸ்வீட் வந்து சரியாக வரும் அப்படின்னுலாம் நினச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இல்லைங்க. ஸ்வீட்டுக்கு மூலப்பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே சர்க்கரை, பால், மைதா, கடலை மாவு, முந்திரி, திராட்சை, ஏலக்காய் பவுடர், முக்கியமாக கலர் பவுடர். இதை தாங்க மூலப்பொருளாக வச்சு Bengali sweets, South Indian sweets எல்லாமே வந்து ரெடி பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பேர் மட்டும்தான் மாறுதலாக வரும். செய்முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஸ்வீட் செஞ்சு பழகிட்டீங்க அப்படின்னாலே எல்லா ஸ்வீட்டும் ஈஸியாக செஞ்சிடலாம். பெங்காலி ஸ்வீட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மில்கை வச்சு எல்லாமே வந்து தயார் பண்ணுறாங்க. அதில் மெயினாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து அதிலிருந்து சம்சம், மலாய் சாண்ட்விச், ரசமலாய், ரசகுல்லா இப்படி நிறைய பேர் வச்சு நிறைய விதமான ஸ்வீட் செஞ்சு இதுதான் வந்து பெங்காலி ஸ்வீட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சவுத் இண்டியன் ஸ்வீட்ஸில் நம்ம செஞ்சிட்ருக்கிறது காலகாலமாக மைசூர் பாகு, லட்டு, பாதுஷா, ஜாங்கிரி இதெல்லாம் தான் வந்து நம்ம சவுத் இண்டியன் ஸ்வீட்டில் பேர் போன ஸ்வீட். அதுலேயே இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வச்சு அதிலிருந்து கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு சில மூலப்பொருளை எக்ஸ்ட்ராவாக சேர்த்து அது அதுக்கு ஒரு பேர் வச்சு செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் செய்முறை அப்படிங்கிறது எல்லாமே ஒன்று தான். ஹல்வா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் பதம் ஒன்று தான். ஆனால் அதில் சேர்க்குற மூலப்பொருள் மட்டும்தான் ஒரு சிலது மாறுதலாக இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து ஹல்வாலையும் பலவிதமான ஹல்வா வெரைட்டி ஈஸியாக செய்யலாம். ஜாமுனில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ட்ரை ஜாமுன், குலாப் ஜாமுன், திராட்சை ஜாமுன், மக்கன் பேடா இந்த மாதிரி நிறைய விதமான ஜாமுன் வகைகள் இருக்குது. அது எல்லாத்துக்குமே பேசிக் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒன்று தான். அதிலிருந்து ஒரு சில மூலப்பொருள் மட்டும் மாறுபட்டு இருக்கும். இந்த ஒரு சில சீக்ரெட்டை சொல்லி கொடுக்க தான் நமக்கு ஆள் இல்லை. அதுக்கு மட்டும் நமக்கு சொல்லி கொடுக்க ஆள் இருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே மாஸ்டர் தாங்க. ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலையை செய்ய முடியும், பெண்களால் செய்ய முடியாது அப்படின்னு ஒன்றுமே இல்லைங்க. எல்லா வேலையும் எல்லாரும் செய்யலாம். ஒரு வேலையை ஒரு நாள் செஞ்சுட்டு என்னால் முடியாதுன்னு விட்டுட்டா எதுவுமே யாராலையுமே முடியாது. ஆனால் ஒரு வேலையை தொடர்ந்து செஞ்சிட்டே இருந்து பாருங்க, இந்த வேலை இவ்வளோதானா அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு சமையல் ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னாலே இந்த விஷயந்தான் நமக்கு தெரியணும், இந்த விஷயந்தான் தெரியக்கூடாது அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. சமையல் அப்படின்னாலே சமையல், ஸ்வீட், தோசை, பரோட்டா இந்த மாதிரி எல்லா வகையான சமையலும் தெரிஞ்சிருக்கணும். அது உங்களுக்கு எல்லா இடத்துலையும் உதவியாக இருக்கும். நீங்கள் ஒரு ஆர்டர் எடுத்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறீங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா ஸ்வீட்ஸ் வெரைட்டி, சமையல் வெரைட்டி எல்லாமே வந்து கேட்பாங்க.
அப்போது ஆரம்ப காலகட்டத்தில் 40 சாப்பாடு 50 சாப்பாடு இப்படின்னு தான் ஆர்டர் கொடுப்பாங்க. உங்களுக்கு பெரிய அளவில் ஆர்டர் வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. உங்களுக்கு பழக்க வழக்கங்கள் அதிகமாகணும், நீங்கள் நல்லா சமைக்கிறீங்க அப்படின்னு ஊர் உலகத்துக்கே நல்லா தெரியணும். இந்த மாதிரி ரொம்ப நாள் போக போக தான் உங்கள் மேலே ஒரு பேர், நம்பிக்கை எல்லாமே இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு பெரிய விதமான ஆர்டர் கிடைக்கும். சின்னதாக நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கும்போது சமையலாக இருந்தாலும் ஸ்வீட்டாக இருந்தாலும் கல் வேலையாக இருந்தாலும் அவங்களுக்கான சம்பளம் ஒரு நாள் சம்பளத்தை நீங்கள் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அப்போது நீங்கள் கல்லுக்கு தனியாக மாஸ்டர், சமையலுக்கு தனியாக மாஸ்டர், ஸ்வீட்டுக்கு தனியாக மாஸ்டர் அப்படின்னு நீங்கள் எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு ஒன்றுமே கிடைக்காது. நமக்கு சம்பளம்னு கிடைக்கலனா கூட போயிட்டு போகுது, போக போக பெரிய ஆர்டராவது பிடிக்கணும், அதுக்காகவாது இப்போ இந்த வேலையை செய்யலாம் அப்படின்னு கூட செஞ்சிருவீங்க. ஆனால் நீங்கள் சின்னதாக ஒரு சமையல் செய்ய ஒரு மாஸ்டரை கூப்பிடுறீங்க அப்படின்னாலே வரமாட்டாங்க. சமையலுக்குள்ளே ஆரம்ப கட்டத்தில் இருப்பாங்க இல்லையா, அவ்வளோவா எனக்கு சமைக்க தெரியாதுங்க, ஏதோ சமைப்பேன் அப்படின்னு இருப்பாங்க. அவங்க மட்டும்தான் சம்பளம் குறைவான சம்பளத்துக்கு வேலைக்கு வருவாங்க. ஆனால் நிறைய இடத்துல சொதப்பிட்டு கிளம்பிடுவாங்க. நாமளே ஆரம்ப நிலையை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். அப்போது நம்ம நல்ல சமையல் கொடுத்தா மட்டும்தான் அடுத்த நாள் நமக்கு இன்னொரு ஆர்டர் கிடைக்கும். நம்ம வந்து ஆரம்பமே சொதப்பலாக செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த வாய்ப்புகள் கிடைக்கிறது ரொம்ப கடினமானது. அதே போல் நான் வந்து சொல்லிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. சமையல் ஃபீல்டுக்குள்ளே இருக்கவங்க கொஞ்ச நாள் அந்த ஃபீல்டுக்குள்ளே இருந்துட்டு இது ஆகாது, இது நடக்காது, இது நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லி வெளியில் போகிறத விட அதுக்கான தேடுதலை அதிகமாக தேடுங்க. கண்டிப்பாக எல்லாராலையும் முடியும். சமையலை பொறுத்த வரைக்கும் எல்லாராலையும் எல்லாரையும் திருப்திப்படுத்திட முடியவே முடியாது. ஏன்னா ஒரு சிலர் ஸ்வீட் சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் ஸ்வீட் கம்மியாக சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் உப்பு குறைவாக சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் உப்பு தூக்கலாக சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் பார்த்திங்கன்னா காரம் ஜாஸ்தி சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் காரம் ரொம்ப கம்மியாக சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் சாதத்தை வடித்தா குழைவாக வடித்து சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் நல்லா பளபளப்பாக வடித்து சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சிலருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். ஆனால் எல்லாரையும் நம்மளால் திருப்திப்படுத்த முடியாது. ஆனால் ஒரு 100 பேர் சாப்பிட்றாங்க அப்படின்னா ஒரு 90 பேரை திருப்திப்படுத்த முடியும். நீங்கள் சமையலை நேர்த்தியாக கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு பக்குவம் இருக்கும். அந்த பக்குவத்தை யாருக்காகவும் எப்பவுமே நீங்கள் மாற்றிக்கவே கூடாது. ஒருத்தர் வந்து சாப்பாடு இன்னும் கொஞ்சம் குலைவாக வெந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்கங்கிறதுக்காக அடுத்த இடத்துக்கு போகும்போது சாதத்தை குழைய வச்சிடாதீங்க. ஒருத்தர் வந்து சாதம் குலைவாக இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும், மற்றபடி சூப்பர்னு சொல்லிடுவாங்க. அதுக்காக நீங்கள் வேறு இடத்துல அதை நீங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 98 பேருமே வந்து சாதம் வந்து குழஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஒருத்தருக்காக எப்பவும் மாற்றிக்காதீங்க.
ஒருத்தர் பயங்கரமான காரம் சாப்பிடுவார். அப்போது காரமாக இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் காரத்தை வாரி கொட்டிடக்கூடாது. எல்லோருக்குமே தனித்தனி ஒரு விருப்பம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த விருப்பத்துக்காக நம்ம எந்த வேலையும் செய்ய வேண்டாம். எல்லாரையும் திருப்திப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்த தொழிலுக்குள்ளேயுமே இருக்க முடியாது. ஒருத்தர் குறை சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த வேலையும் தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்த வேலையை தேடலாம் அப்படின்னு சொல்லியும் போயிடக்கூடாது. இந்த வேலை நமக்கு செட் ஆகாது, இந்த வேலை நமக்கு செட் ஆகாது அப்படின்னு நீங்கள் வந்து ஒவ்வொரு வேலைகளையும் மாற்றிட்டே இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை ஃபுல்லாக நீங்கள் வந்து தேடுதல்லையே தான் இருக்கணும். ஒரு வேலையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதிலிருந்து இன்னும் என்ன பெட்டராக கற்றுக்க முடியும் அப்படின்னு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் அந்த தொழிலில் சாதித்து மேல் மேலும் வளர வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உங்களுக்கு மனசுக்கு விருப்பமான எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அந்த வேலையை நான் இந்த அளவுக்கு படிச்சிருக்கேன், நான் இந்த தொடப்பத்தை கையில் பிடிக்கணுமா அப்படின்னு சொல்லி பெண்கள் நினச்சிட்டாங்க அப்படின்னா வீட்டில் யாருமே குடியிருக்க முடியாது. இந்த மாதிரி வேலையில் இந்த வேலை நல்ல வேலை, இந்த வேலை செய்யக்கூடாத வேலை அப்படின்னு எதுவுமே கிடையாது. எல்லா வேலையும் எல்லாரும் பகிர்ந்து செய்யலாம். என் படிப்புக்கான வேலை இது இல்லை, ஆண்களுக்கான வேலை இது இல்லை, பெண்களுக்கான வேலை இது இல்லை அப்படின்னெல்லாம் எந்த வேலையும் பார்க்காதீங்க. படிப்பு இருந்தால் மட்டும்தான் சமையல் வேலைக்குள்ளே இருக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிப்புக்கும் சமையலுக்கும் சம்மந்தமே கிடையாது. அனுபவம் அப்படிங்கிறதும் திறமையும் மட்டும் இருந்தால் போதும், கண்டிப்பாக சமையல் தொழிலில் சாதிக்கலாம். நிறைய பெற்றோர்கள் என்னால் தான் இந்த கேட்ரிங் தொழிலுக்குள்ளே போக முடியல, நான் படிக்கலை, என் பசங்களாவது படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 4 லட்சம் 5 லட்சம் போட்டு படிக்க வைக்கிறாங்க, டிகிரி முடிக்க வைக்கிறாங்க. ஆனால் எத்தனை பேருக்கு டிகிரி முடிச்சுட்டு வெளியில் வரும்போது சமையல் வந்து நேர்த்தியாக கற்றுக்கிட்டு வெளியில் வராங்கன்னு நினைக்கிறீங்க? கேட்ரிங் முடிச்சுட்டு 6 மாதம் ட்ரைனிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டார் கிச்சனுக்கு அனுப்புகிறாங்க. எத்தனை பேர் சமையலை நேர்த்தியாக சொல்லி தராங்க? அந்த 6 மாதம் ட்ரைனிங்கில் என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டால், எனக்கு வெங்காயம் கூட சரியாக உளிக்க தெரியாது, தேங்காய் கூட சரியாக திருவ தெரியாது இப்படின்னு சொல்கிற பசங்க தான் அதிகமாக இருக்காங்க. அதுலேயும் 6 மாதம் ட்ரைனிங் முடிச்சுட்டு பசங்க வெளியில் வரத்துக்குள்ளே 12 மணி நேரம் டியூட்டியை போட்டு அதை எடு இதை எடு, அதை கழுவிட்டு வா இதை கழுவிட்டு வா, இதை வாஷிங்கில் போடு, இதை எடுத்துகிட்டு போய் கோல்டு ரூமில் வை, இதை எடுத்துகிட்டு வந்து இங்கே வை, இதுதாங்க அதிகபட்சமாக அவங்க கற்றுக் கொடுக்குற விஷயம். அவங்க 4.5 லட்ச ரூபாய் பணத்தை கட்டிட்டு 3 வருஷம் கேட்ரிங் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தொண்டு வேலை செய்கிறதுக்காக யாரும் படிக்க வைக்கல பெற்றோர்கள். நம்ம பையன் படிச்சுட்டு வருவான், அவன் நல்லா சம்பளம் வாங்குவான், நம்ம குடும்பத்தை காப்பாற்றுவான் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க வைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஸ்டார் கிச்சனில் என்ன பண்ணுறீங்க? சாதாரணமாக வெளியில் வேலைக்கு போனால் மாஸ்டரோட சம்பளம் ஒரு நாளைக்கு 1000த்துலேருந்து 1500 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க. அந்த சாதாரண ஹோட்டலில் வெறும் 10 ரூபாயிலிருந்து 15 ரூபாய் பரோட்டா, தோசை எல்லாமே. சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 60 ரூபாயிலிருந்து 80-100 ரூபாய்க்குள்ளேயே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சின்ன கடைகள்லேயே நல்ல சம்பளம் இருக்குது. ஆனால் ஸ்டார் கிச்சனில் வெறும் 10,000 ரூபாய் ஸ்டார்டிங் சம்பளம். உனக்கு 4 வருஷம் 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும்தான் உனக்கு 20,000 ரூபாய் சம்பளம். உனக்கு 10 வருஷம் 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும்தான் 35,000 ரூபாய் சம்பளம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. படிச்சுட்டு சாதாரண ஹோட்டலுக்கு வேலைக்கு போய் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி பசங்க நினச்சாலும் அவங்களுக்கு தடையாக இருக்கக்கூடியது சர்டிஃபிகேட். சர்டிஃபிகேட் மட்டும்தான் பேசுமா ஒழிஞ்சி திறமை என்றைக்குமே படித்த பசங்களுக்கு பேசுகிறதே இல்லை. நிறைய கேட்ரிங் படித்த பசங்க சாதாரண ஹோட்டலில் வேலை செய்ய அசிங்கமாக நினச்சிட்டு நமக்கு ஸ்டார் கிச்சனில் தான் வேலை செய்யணும், சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னு சொல்லி 10,000 ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு போய் களைச்சி போய் முடியாமல் கடைசியில் கார வேலைக்கு, வெயிட்டு தூக்குற வேலைக்கு, நானும் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ட வேலைக்கு போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சமையல் ஃபீல்டு மட்டும் இல்லை, நிறைய தொழிலில் படித்த படிப்புக்கான வேலை கிடைக்கிறது இல்லை. நிறைய படித்த பசங்க 10,000 15,000 சம்பளத்தை வாங்கி கட்டுப்படியாகாமல் நிறைய தொழிலை மாற்றி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் சமையல் ஃபீல்டு தான் நமக்கு சரியான ஃபீல்டுன்னு தேர்ந்தெடுத்து அதையும் வேலை தெரியாத மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க. எந்த வேலையும் நேர்த்தியாக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஃபீல்டுக்குள்ளே வாங்க. நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.